பஜாரில் வண்டியில் போயிட்டு தான் பார்த்தேன். போக்கால இந்த கடையில் வந்து குரங்கு போகுது போகுது தானே. ஆனால் கழுத போக்காளா உள்ள.
தொப்பி புதுசாக வாங்கின பார்த்துங்க. தொப்பி ஐநூறுரூவாயாம். அப்புறம் இந்த மாலை, இது இந்த மாலைலாம் போட்டு மாலை முந்நூறுரூவா அப்படியே வாங்கினேன். பார்த்தீங்களா மீசையை பார்த்தீங்களா? மீசை சூப்பராக இருக்கா, எல்லாரும் பாராட்டுறாங்க. இன்றைக்கி ஒரு பெரிய கதை நடந்து வச்சு பஜாரில் வர முடியலை, பெண்கள்லாம் அப்படி சைட்டு அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சரி அப்படிலாம் நல்லா தான் இருக்கும். சரி பாய். பெருமாள் பிச்சைங்கிற ஒரு பேப்பர் அடி போக்கலாம் பார்த்துருங்க. இப்போ இப்போ அப்போ சௌந்தர்யா இதில் முடியிருக்கான்னு இப்போ இப்போ ஒரு ஐம்பது காலம் அடிச்சிருக்கான். ஏன்னா வேகாத போகலாம். அவன் இதில் முடி இருந்தால் முடியல உனக்கண்ணல கிறுக்க உனக்கு அவருக்கு கண்டிப்பாக தெரியணுமில. அவள் இதில் முடி இருக்கா முடியலையா, அவள் இதை அவள் இதில் பெருசாக இருக்கா சிறுசா இருக்கா. சேத்த மாட்டோம் போகலாம். அழைச்சிக்கல மூதையை போகலாம், சின்ன போகலாம்.
கல்யாண சமையல் சாதம்.
ஏடிகே சேட்டமுத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று இந்த நம்பர் போட்ட ஒரு எடுத்து போகலாம். என்ன எடிட் பண்ணி தெரியுமா?
அந்தார பஜ்ஜி அங்கே, சுந்தார சொஜ்ஜி இங்கே.
எடிட் பண்ணியிருக்காங்க. வேலைங்காத போன சாணின்னு மூஞ்சி அடிச்சு பார்த்துக்க வேளாங்காம என்ன எடிட் பண்ணிடலாம். அந்த வேலை சேத்த மாட்டு போகலாம். உனக்கு மெண்டல் பிடிச்சிட்டல உனக்கு. கிறுக்கு போகலாம். கிறுக்கு பிடிச்ச எடிட் பண்ணி கிடைக்கல. ஓ மண்டி எடிட் பண்ண வேண்டியது வேளாங்காத எப்படி எடிட் பண்ணலாம். வேளாங்காத போகலாம். சேத்த மாட்டு தாடி போகலாம். கிறுக்கா சும்மா சோறு தானே திங்கா. சேத்த மாட்டு. ஒரே ஃபஸ்ட்டு எழுத்து எஸ்ன்னு ஆரம்பிக்க மாதிரிங்க. அப்புறம் பிஎம் அந்த லோபோ கூட என்னன்னு தெரியல பார்த்துக்குங்க. சேட்டை முத்து விபச்சாரம் பிடிக்குதுன்னு அனுப்பியிருக்காங்க. இல்லை ஏன்னா இப்படி வாரியோ, இல்லை ஏன் எப்படி வாரியோ, என்கிட்டயே வாரியில இருக்கல. இதுக்கெல்லாம் நிறைய பேர் கிடக்கான அவன்கிட்ட போங்களேன். அவன் இதெல்லாம் ஐடியா ஓப்பன் பண்ணி அவனை ஏசுங்களேன். இல்லை நானே ஒரு கொஞ்சம் ரெண்டு வீடியோ போட்டு லைக் வாங்குற வேங்காத போகலாமா, என்னையும் எடிட் பண்ணி கிடைக்கல எடுபட்ட போகலாமா. ஒரு அரைச்ச கடை
தேவி ஸ்ரீதேவி
சிபி ஜோக்கர் ஒன்றுங்கிற எடுத்துகிட்டு போகலாமே. நான் ஒரு வீடியோ போட்டு விடுவீங்க, அதுக்கு அதிகமாக எடிட் பண்ணி போட்டிருக்கேன். இல்லை இவ்வளோ அதிகமாக போட்டிருக்கேன் விளங்காதவனே, நீ சோறு தான் திங்கலா? இல்லை சோறு போடும்போது குழம்பு கிழம்பெல்லாம் ஊற்றி தான் திங்கா, இல்லை வேற எதுவும் ஊற்றி திங்கல. வேளாங்காத போகணும் இப்போ ஏற்பட்ட போகலாம்.
பாவி அப்பாவி.
இல்லை இப்படி அதிகமாக போட்டு போட்டு தொலைக்க வைக்கல, என்ன அதிகமான இப்போ வேளாங்காத போகலாம். சேர்த்த மாட்டு போகலாம். ஒரு பேப்பர் எழுதி எழுதி போட்டிருக்கேன். தலைவரை நான் உங்களை முழுசாக பார்க்கணும். முழுசாக நந்தனே பார்த்து பாரு, ஓ ரெண்டு கண்ணு தெரியாமல் போகிறான். எனக்கு என்ன போகலாம், நீ உன் கண்ணு வரலாம். சேத்த பாட்டு பார்க்கலாம். முழுசாக பார்க்கணும், அரைய பார்க்கணும், காலாக பார்க்கணும் கிடைக்கிய ஒரு நாங்களே பார்க்கலாம். மணி சேலம் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு. இந்த ஒரு ஐடி ஓப்பனுக்காரன் இந்த ஏதோ மிருகம் வந்து மோளு மோல்டு மோத்திரத்தை என் வாயில் நான் பிடிச்சிட்டு இப்படி ஆள் இருக்க மாதிரி எடிட் பண்ணி போடுறேன். ஏன்னா என் வாயை எடிட் பண்ணி போட்டிருக்கேன், உன் முகத்தை அப்படி வச்சு எடிட் பண்ணி வருதுன்னா அப்படி நீ வாயை கொடுத்து அப்படி அந்த மாதிரி போட வேண்டியதுனால நல்லா இருக்கும்னால கிறுக்கு போகலாம். இல்லை ஏன்னா இப்படி வாரியோ, இல்லை என்கிட்டயே வாரியில் இருக்குல்ல, உங்கள் மாரியில் உங்கள் மண்ணலி போடுறதுக்கு சும்மா கிடக்க முடியல. ஏற்ற மாடுவோம் இருக்கான்.